ಆದಿಪಾನುಮಾಗದಿಗು ಮಾಗಿ ಆಗಮುಮಿ ಆದಿಪಾನುಮಾಗಿ ಅಧಿಕ ಮೊಮಗಿ ಆಗಮಿ ಆಯ ನೆನವಾಗೆ ಅರಿಯ யனவாகி அவர் மேலாய் ஐயநெனவாகி ஹரியனவாகி ஹரண் நபாகி அவர் மேலாய் இரமுமாக எவைகளும் ஆகி இனிமயுமே வருவோனே எவைகளுமாகி எவைகளும்மாகமயுமாகி வருவோனே இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்வோடி வரவேணும் இருநிலமீதில் எளியனும் வாழ் எனது முன்வோடி வர வேண்டும் மகபதியாகி மறுவும் வலாரி மகள்களில் கூறும் வடிவோன்னே வனமுறை அருளிய போஜை மகள் கதர் காமம் உடையோ நீ வனமுறை வேடங் அருளிய போஜை மகள் கதர்காமம் உடையோனே செக கணசேக்கு ತಕ ದಿಮಿತೋತಿ ದಿಮಿಯನ್ನು ಮೈಲೋನೇ ಸ ಗಗಗಣ ಶಕ್ ತಗು ತಿಮಿತೋತಿ ದಿಮಿಯನ್ನು ಆಡಮ್ ಮೈಲೋನ ತಿರುಮಲಿವಾನ ಪರಮುಧರ್ಚೋಲೆ மலைமிசை மேருமாளி இருநில எளியனும் வாழ எனது முன்போடி வர வேண்டும் பாடல் எண் எண்ணூத்தி எழுபத்தி மூன்று அகரமுமாகி என தொமுகும் பழமதிர்ச்சோலை திருப்புகள் அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி எழுத்துக்களுள் அகரம் முதலாய் நிற்பது போல எப்பொருளுக்கும் பொருளாகி எவைக்கும் தலைவனாகி எவைக்கும் மேம்பட்டதாகி நான் நான் என்னும் உட்பொருளாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய் பிரம்மன் என்னும் படைப்புத் தொழிலனாகி திருமால் என்னும் காத்தல் தொழிலனாகி அரண் என்னும் அழித்தல் தொழிலனாகி இம்மூவருக்கும் மேலான பொருளாகி இகருமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே இங்குள்ள பொருள்களாகி பின் எங்குள்ள எல்லா பொருள்களுமாகி இனிமிதரும் பொருளாகி வருபவனே இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும் இப்பெரிய பூமியில் அடியேனும் வாழ என் முன்பு இறைவா நீ ஓடிவர வேண்டும் மகபதியாகி மறுவும் வலாரி கூறும் வடிவோனே மகபதி யாகங்களுக்கு அதிபதியாய் விளங்கும் வலாசுரனுக்கு பகைவனாம் இந்திரன் மகிழ்ச்சியும் களிப்பும் மிகவும் கொள்ளும் அழகனே வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமமுடையோனே காட்டில் வசித்த வேடன் அன்புடன் செய்த பூஜையை மகிழ்ந்து ஏற்றுக்கொண்ட கதிர்காம தரத்தைக் கொண்டவனே செககணசேகு தகுதிமி திமி என ஆடும் மயிலோனே செககணசேகு தகுதிமி தோதி திமி என்று ஆடும் மயில் வாகனனே திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிச மேவு பெருமாளி லக்ஷ்மீகரம் நிறைந்த பழமுதிர் சோலை மலைமே வீற்றிருக்கும் பெருமாளி எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும் கதிர்காமத்தில் ஒரு வேடன் வேலவரை பூசித்து பேறு பெற்ற வரலாறு இந்த பாடலில் குறிக்கப்பட்டுள்ளது முருகவேல் தமது வேலாயுதத்தை பாராட்ட அருகில் இருந்த பிரம்மா இந்த வேலுக்கு பெருமை என்னால் தான் வந்தது என்று சொல்ல முருகவேல் கோபித்து பிரம்மனை சபிக்க பிரம்மன் பூமியிலே அந்திமான் என்னும் வேடனாக பிறந்தான் தான் கொல்லை எத்தனித்த விபலாத முனிவரால் அவன் ஞானம் வரப்பெற்றான் முருகவேளை அன்புடன் பூஜித்தான் கார்த்திகை விரதம் இருந்து ஆறுழுத்தை ஓதி வேடத்தன்மை நீங்கி அரசனாகி இடைவள்ளல்கள் எழுவரில் ஒருவனாயினான் என்று சுப்பிரமணிய பராக்கிரமத்திலே கூறப்படுகிறது இந்த வேடனைத்தான் இந்த திருப்புழியிலே குறித்துள்ளார் என்பர்